வணக்கம், கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பண அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்கள் நவம்பர் முதல் அறிமுகம். யாழ் ஆலயத்தில் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்ட குழந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் எட்டு மாதங்களில் அனாதைகளுடன் முப்பத்தி எட்டு பெண்கள் சிறையில், பிரதமர் தெரிவிப்பு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், கிடைத்தது அங்கீகாரம். ஜெனீவாவில் புலிகளின் ஆதரவாளர்களை சந்தோஷப்படுத்திய அரசாங்கம், ஆவேசத்தில் நாமல். திருமணத்திற்கு இந்தியா செல்ல முயன்றவர் யாழ் விமான நிலையத்தில் கைது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். அரசு ஊழியர்களின் சம்பளம் குறித்து வெளியான தகவல். இயந்திரங்கள் மூலம் பயணச்சீட்டுகள் வழங்கப்படும் பேருந்துகளில் பயணிகள் வங்கி வரவு அட்டை, செலவு அட்டை மூலம் தங்கள் கட்டணங்களை செலுத்த முடியும். இந்த நடைமுறையானது எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் தேதி முதல் அமுல்படுத்தப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் குழந்தை ஒன்று ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கு ஏலம் எடுக்கப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகளை ஆலயத்திற்கு நேர்த்தியில் வாங்கி விற்கும் பழக்கம் காலங்காலமாக நம்மவர்களிடையே வழக்கத்தில் உள்ளது. திருமணமாகியவுடன் நீண்ட நாட்கள் குழந்தை பேறு இல்லாத தம்பதி இவ்வாறு நேர்த்திக்கடன்களை வைப்பது வழமையாகும். குழந்தை பிறந்தும் அதனை ஆலயத்தில் விற்று வாங்குவார்கள். பழங்கள், பொருட்கள், தென்னை, கமுகு மரங்களும் குழந்தை விற்று வாங்கும் போது ஆலயத்திற்கு அன்பளிப்பாக வழங்குவார்கள். இவ்வாறு குழந்தையை ஆலயத்தில் விற்று வாங்குவதனால் நோய் நொடியின்றி குழந்தை ஆரோக்கியமாகவும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழும் எனவும் ஐதீகம். அந்த வகையில் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் குழந்தையொன்று ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள விஷ்ணு ஆலயங்களில் பிரசித்தி பெற்று விளங்கும் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தின் மகோற்சவ பெருவிழா அண்மையில் நடைபெற்று முடிந்தது. வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் சமுத்திர தீர்த்தம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. எல்லா ஆலயங்களிலும் ஆலய திருவிழாவிலும் ஆலய கேணி தீர்த்தம் இடம்பெறுவது வழமை. ஆனால் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தில் மட்டுமே கடலுக்கு சென்று பெருமாள் தீர்த்தமாடுவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் அனாதைகளுடன் சிறையில் முப்பத்தி எட்டு பெண்கள் அடைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற அமர்வில் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், சிறையில் அடைக்கப்பட்ட பெண்களுடன் முப்பத்தி எட்டு இளம் குழந்தைகள் சிறையில் இருப்பதாக பதிலளித்துள்ளார். இந்த குழந்தைகளில் பதினைந்து பேர் ஆண் குழந்தைகள் என்றும் இருபத்தி மூன்று பெண் பிள்ளைகள் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஐந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகளை தங்கள் தாய்மார்களுடன் கவனித்துக் கொள்வதற்காக சிறைகளில் பெண் பிரிவுகளின் குழந்தை பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குழந்தை பராமரிப்பு மையம் மற்றும் கைதிகளிடமிருந்து தனித்தனியாக அமைந்துள்ளதாகவும் குழந்தைகள் தங்கள் தாய்மார்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர், கைதிகளுக்கு வழங்கப்படும் தினசரி உணவு பங்கீட்டைப் போலவே சிறைச்சாலை நிறுவனத்தின் ரேசன் பிரிவு இளம் குழந்தைகளுக்கு பால் பவுடர் மற்றும் தினசரி லேசான உணவுப் பொருட்களை வழங்குகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் சிறைச்சாலையில் தாய்மார்கள் உள்ள பிள்ளைகளின் கல்வி எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது என்பது குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர், தனியார் நிறுவனத்தின் வளங்களை கொண்டு சுமார் பத்து ஆண்டுகளாக ஆரம்பகால குழந்தை பருவ மேம்பாட்டு மையம் செயற்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஜனவரி ஒன்று முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை சிறையில் அடைக்கப்பட்ட கங்கா சிறை கைதிகளின் எண்ணிக்கை நானூற்றி இருபத்தைந்து என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு பெரும்போகத்தில் நெல் பயிரிடும் விவசாயிகளுக்கு உரங்களுக்கான நிதி மானியங்களை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உரத்திற்கான நிதி மானியத்தை வழங்குவதற்காக முப்பத்தி மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு பெரும்போகத்தில் பயிரிடப்படும் என மதிப்பிடப்பட்ட நெல் மற்றும் பிற வயல் பயிர்களின் மொத்த பரப்பளவை கருத்தில் கொண்டு உரத்திற்கான நிதி மானியத்தை வழங்க சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் மேலதிக ஒதுக்கீடு தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் உரத்திற்கான நிதி மானியங்களை செலுத்துவதற்காக ஐந்து பில்லியன் ரூபாய் கூடுதலாக வழங்குவதற்காக பரிந்துரைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரும் வர்த்தக வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சரும் கூட்டாக இந்த முன்மொழிவை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவாவில் அரசாங்கம் புலம்பெயர் தமிழர்களையும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குறை நிரப்பு மதிப்பீட்டு இலக்கம் மூன்று விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கைக்கான தீர்மானத்தை வாய்மொழி மூலம் நிராகரித்த அரசாங்கம் வாக்கெடுப்பு இன்றி ஒருமனதாய் நிறைவேற்ற அனுமதித்துள்ளது.
இந்த பிரேரணை வாக்கெடுப்பு விடப்பட்டால் வெற்றி அளிக்கும் வகையில் பல நாடுகளின் ஆதரவு இருந்தாலும் இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரித்தானியா விடுத்த அழைப்புக்கு ஏற்ப வாக்கெடுப்பு இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஏன் அரசாங்கம் இரட்டை வேடம் போடுகிறது? யாரை சந்தோஷப்படுத்தப் போகிறது? புலம்பெயர் தமிழர்களையா அல்லது தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களையா? இல்லை என்றால் ஒரு மனதுடன் இந்த பிரச்சினை தீர்வு வழங்குங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக இந்தியா செல்லவிருந்த நபரொருவர் இன்றைய தினம் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் திருமண நிகழ்வொன்றுக்காக இந்தியா செல்ல யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஊடாக பயணித்து புறப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் விமான நிலையத்தில் கடவுச்சீட்டு பரிசோதனை செய்த அதிகாரிகள் குறித்த நபரை தடுத்து வைத்து விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த நபர் இலங்கை ராணுவத்தில் பணியாற்றியவர் என்பது ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நில அளவையாளர் பட்டதாரிகள் பட்டய நில அளவையாளர்களாக மாறுவதை தடுக்கும் தடைகளை நீக்க கல்வி அமைச்சு முடிவு செய்துள்ளது. சப்ரகமுக பாடசாலைகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட ஐநூறு பட்டதாரிகள் இந்த பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தற்போது பட்டதாரிகள் தங்கள் நில அளவையாளர் உரிமத்தை பெறுவதற்கு நில அளவை திணைக்களத்தில் மூன்று ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த காலத்தை குறைத்து உரிமம் வழங்கும் செயல்முறையை விரைவுபடுத்த தேவையான வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறை பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் வேதன மட்டம் குறைவாகவும் உள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான முகாமையாளர் ஹெவோர்க் ஜாக்சியன் தலைமையிலான குழுவினர் அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் ஹர்சன டி சில்வா உள்ளிட்ட குழு உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது இந்த விடயம் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் அரசு துறையில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கை சீர் செய்து மொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. பிராந்தியத்திலும் ஏனைய நாடுகளுடனும் ஒப்பிடுகையில் இலங்கை அதிக மின்சார செலவுகளை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் வலுசக்தி துறையில் உடனடியாக மறுசீரமைப்புகள் அவசியம் என்று உலக வங்கி வலியுறுத்தியுள்ளது.